இப்போ பார்த்தோன்னா ஒரு வழியாக மீனா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வழக்கம் போல் நம்ம முத்துக்கு நல்லா கவனிக்கிறாங்க, சமையல்லாம் செஞ்சு போகிறாங்க. ஏன் வரலையா அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்குறேன். ஏன் நீங்கள் கூப்பிட வரலையா அப்படின்னு, நீங்கள் கோவமாக இருந்தீங்க அதனால தான் நான் வரல அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறாங்க. ஆமாம் இப்பயும் கோவமாக தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் போவான்னு. ஆ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு செமையாக வயிறு எறிகிறாங்க வழக்கம் போல் விஜயா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம மீனாவோட அம்மா வந்து இப்போ தான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது, மீனாவும் மாப்பிள்ளையும் சேர்ந்துட்டாங்க, நான் அவங்கள மீனா வாழ்க்கை ஏதோ ஆயிரும்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து மீனாவும் முத்தும் செம்ம ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு ரோஹிணி, இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், இவங்க வேறு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து என்ன செய்றாங்கன்னா பயங்கரமாக அவங்க வந்து வயிறு எறிகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டு இதெல்லாம் ஹாப்பியாக இருக்க பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் வயிறு நிறைய சாப்பிட முடிஞ்சிச்சு மீனா, இவ்வளோ நாள் சாப்பிடவே முடியலன்னு அவங்க ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, அண்ணாமலை ஒரு பக்கம் பாராட்டுறாங்க. செம்ம ஹாப்பியாக வீடே களை கட்டுது நம்ம மீனா வந்தோடனே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.